இந்தியா ஆயிரக்கணக்கான கோவில்கள் நிறைந்த புண்ணிய பூமி. ஆனால் அதில் சில கோவில்கள் மட்டும் உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், உங்கள் பிறந்த தேதிக்கென்று உருவாக்கப்பட்ட ரகசிய ஆலயங்கள் இந்த நாட்டில் இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒன்று முதல் ஒன்பது வரை ஒரு பிறப்பு எண் இருக்கும். அந்த எண் ஒரு சாதாரண எண் அல்ல. ஒரு கிரகத்தின் துடிப்பும் ஒரு பிரபஞ்ச அதிர்வும் ஒரு கணக்கிட முடியாத சக்தியும் அதில் மறைந்திருக்கிறது. அதே கிரகத்தின் சக்தியை நேரடியாக தாங்கும் கோவில்கள்தான் இந்த பிறந்த தேதி கோவில்கள். அந்த கோவிலின் வாசலில் நீங்கள் காலை வைக்கும் அந்த நொடியில் உங்கள் அதிர்ஷ்டத்திலும் உங்கள் மன அழுத்தத்திலும் உங்கள் வாழ்க்கை திசையிலும் ஒரு மெதுவான ஆனால் சக்தி வாய்ந்த திருப்பம் ஆரம்பமாகும். இதை நான் கூறவில்லை, வேத ஜோதிடமும் நியூமராலஜியும் கூறுகிறது. அவை சொல்வது ஒன்றே, உங்கள் பிறந்த தேதியில் மறைந்திருக்கும் ரகசிய கோவில் உங்கள் விதியை ரீபூட் செய்வதற்கான பிரபஞ்ச கணினி. இந்த கோவில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் எப்படி வீட்டில் இருந்தே அந்த தெய்வங்களின் சக்தியை பெற முடியும் என்ற ஒரு தாந்திரிக வழிபாட்டு முறையும் இந்த வீடியோவின் கடைசியில் கூறப்பட்டுள்ளது. எனவே உங்கள் பிறந்த தேதிக்கான கோவில் முடிந்தவுடன் வீடியோவை நிறுத்தாமல் கடைசி வரை பாருங்கள். மேலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களின் பிறந்த தேதி கோவிலும் இதில் இருக்கலாம். அவர்களுக்கு இந்த தகவலை நீங்கள் பகிரலாம். உங்கள் பிறந்த தேதி எந்த சக்தி கோவிலோடு இணைந்திருக்கிறது? எந்த ஆலயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது? இதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீ சாமுண்டா தேவி ஆலயத்தோடு தொடர்புடையவர்கள். இது சாதாரண கோவில் அல்ல, நம் துக்கத்தை உடைக்கும் உக்ர சக்தியின் தலம். சும்ப நிசும்பனை அளித்த சக்தி இதன் மூலரூபம் என்பதால் இங்குள்ள தெய்வ ஆற்றல் பயம் கொடுப்பதில்லை, பயத்தை எரிக்கும் சக்தியை கொடுக்கும். இது ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்று. புராணப்படி இங்கு சதிதேவியின் பாதம் விழுந்ததாக நம்பப்படுகிறது. அதனால்தான் இந்த தலம் மன அழுத்தம், தடைகள், எதிர்மறை ஆற்றல் ஆகியவற்றை அகற்றும் புனித சக்தி தலமாக பார்க்கப்படுகிறது. இங்கு செல்பவர்கள் ஆழமான ஆன்மீக அதிர்வையும் மன வலிமையையும் உணர்வார்கள். ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சூரிய கிரகத்தின் அதிர்வை கொண்டவர்கள். அவர்கள் இந்த கோவிலுக்குச் சென்றால் தன்னம்பிக்கை, தலைமைத்துவம், தீர்மானம், வாழ்க்கை முன்னேற்றம் ஆகிய அனைத்தையும் அன்னை சாமுண்டா தேவி வழங்குவார் என்பது ஐதீகம்.
இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் தமிழகத்தின் புனித தலமான ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயத்தோடு ஆழமாக தொடர்புடையவர்கள். இது சாதாரண சிவ ஆலயம் அல்ல, நம்மை கட்டிப்போடும் கர்ம சங்கிலிகளை எரித்துவிடும் முக்தி தலம். இங்குள்ள வரலாறு மிகவும் தனி சிறப்பு பெற்றது. சிவபெருமான் தானே ராமருக்கு லிங்கத்தை அருளி அதனை ராமர் வழிபட்டதாக புராணங்கள் சொல்கிறது. அதனால்தான் இந்த தலத்தின் தெய்வ சக்தி பாவ நிவர்த்தி, கர்ம சுத்தம், துன்ப நீக்கம் ஆகியவற்றை மிக வலுவாக தருகிறது. அதற்கும் மேலாக ராமேஸ்வரத்தில் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் ஒரு மனிதனின் உடல், மனம் மற்றும் ஆன்மா மூன்றையும் சுத்தமாக்கும் புனித ஜீவநதி போல கருதப்படுகின்றன. இங்கு வந்தவர்கள் மனசுமை குறைந்து உள்ளம் தெளிவடைந்து ஆழமான அமைதியை பெற்றுக்கொண்டு திரும்புவார்கள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆற்றலை தாங்குபவர்கள். சந்திர அதிர்வு காரணமாக இவர்களுக்கு உணர்ச்சி அதிகம், மன அழுத்தம், குழப்பம், உறவு சவால்கள், வாழ்க்கையில் நிலைத்தன்மை குறைவு இவைகள் வந்து சேரும். அவர்கள் இந்த ராமேஸ்வரம் தலத்திற்கு சென்றால் மன அமைதி, உணர்ச்சி சமநிலை, குடும்ப ஸ்திரத்தன்மை, கர்ம நிவர்த்தி இவற்றை சிவபெருமான் அருள்வார் என்பது ஆயிரம் ஆண்டுகளாக சொல்லப்படும் மரபு. மூன்று, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் குஜராத்தின் பரம புனித தலம் சோம்நாத் ஜோதிர்லிங்கத்தோடு ஆழமாக இணைந்தவர்கள். சோம்நாத் என்பது ஒரு கோவில் மட்டுமல்ல, எத்தனை தடை வந்தாலும் மீண்டும் எழுவது எப்படி என்று காட்டும் ஞான ஆலயம். இந்த ஆலயம் வரலாற்றில் பல முறை இடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒவ்வொரு முறையும் புதிய சக்தியுடன் எழுந்து நிற்கிறது. அதனால் சோம்நாத் ஒரு மனிதனுக்கு உள்ளுணர்வு, துணிவு, ஞானம், உறுதி, விழாத சக்தி இவற்றை தரும் தலம் என கருதப்படுகிறது. இங்கு சிவன் சந்திரனை தலையில் தாங்கும் சோமநாதேஸ்வரராக உள்ளார். இந்த சந்திர சக்தி புத்தியை தெளிவாக்கி, படைப்பாற்றலை திறந்து, சொல்லும் திறனை கூர்மையாக்கி, தொழில் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு புது வெளிச்சத்தை தரும். இங்கு செல்பவர்கள் உள்ளுக்குள் ஒரு ஒளி எரிவதையும் எதையும் சமாளிக்கும் தைரியம் எழுவதையும் அமைதியாக உணர்வார்கள். மூன்று, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் குரு கிரகத்தின் அதிர்வை தாங்குபவர்கள். இவர்கள் பெரும்பாலும் ஞானம், கற்றல், படைப்பாற்றல் உடையவர்கள், பெரிய கனவு காண்பவர்கள். ஆனாலும் சில நேரங்களில் திசை தெரியாமை, முடிவெடுக்கும் குழப்பம், ஓவர் திங்கிங், வாழ்க்கையில் கிளாரிட்டி இவர்களுக்கு தேவைப்படும். அவர்கள் சோம்நாத் செல்வதால் தெளிவு, அறிவு, பேசும் திறன், தொழில் வளர்ச்சி, வாழ்க்கை திசை இவைகளை சிவபெருமான் அருள்வார் என்பது காலம் சொல்லும் உண்மை.
நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் ஆந்திர பிரதேசத்தின் பெருமை தலம் திருப்பதி வெங்கடேஸ்வரருடன் ஆழமான கிரக அதிர்வு இணைப்பை கொண்டவர்கள். திருப்பதி ஒரு கோவில் அல்ல, ஒரு மனிதனின் விதியை கணிக்க முடியாத வேகத்தில் திருப்பிவிடும் உயர் கருணை தலம். இங்கே இருக்கும் அசாதாரண சக்தி ரகசியம் என்ன தெரியுமா? இது ராகு அதிர்வை சமப்படுத்தும் இந்தியாவின் மிக வலுவான தலம். ராகு பெரும்பாலும் குழப்பம், திடீர் மாற்றங்கள், தடைகள், எதிர்பாராத சோதனைகள், மன அழுத்தம், ஓவர் திங்கிங் இவற்றை உருவாக்கும். திருப்பதி மட்டுமே இந்த குழப்ப சக்தியை அருளாக, வாய்ப்பாக, அதிர்ஷ்டமாக மாற்றும் என்று மரபு சொல்கிறது. இதனால் பலரும் இங்கு வருகை தந்த பிறகு பணம், வேலை, வாழ்க்கை முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்ட உயர்வு ஆகியவற்றை உடனடியாக உணர்கிறார்கள். மேலும் நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் ராகு அதிர்வு உள்ளவர்கள். இவர்கள் பெரும்பாலும் மிக சிறந்த திறமையுடையவர்கள். ஆனால் வாழ்க்கை மிகவும் கணிக்க முடியாததாக இருக்கும். திடீர் பிரச்சனைகள், சிந்தனை நிற்காமல் ஓடுவது, முடிவுகளை எடுப்பதில் குழப்பம், நிலைத்தன்மை இல்லாத நிலை இவற்றை அனுபவிப்பார்கள். அவர்கள் திருப்பதி சென்றால் பாதுகாப்பு, மனத்தெளிவு, ஸ்திரத்தன்மை, தடைகள் நீக்கம், திடீர் அதிர்ஷ்ட உயர்வு, வாழ்க்கை முன்னேற்றம் இவற்றை வெங்கடேஸ்வரர் அருள்வார் என்பது நூற்றாண்டுகளாக சொல்லப்படும் நம்பிக்கை. ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மும்பையின் புனித தலமான ஸ்ரீ சித்தி விநாயகருடன் ஆழமாக புதன் கிரக அதிர்வோடு தொடர்புடையவர்கள். சித்தி விநாயகர் ஆலயம் ஒரு சாதாரண விநாயகர் ஆலயம் அல்ல. வாழ்க்கையில் முட்டிக் கிடக்கும் தடைகளை சில நொடிகளில் திறந்துவிடும் வேகமான வழி திறப்பு தலம். மும்பையின் இதயத்தில் இருக்கும் இந்த தலம் புதன் கிரகத்தின் அதிர்வை தாங்குவதால் சிந்தனை, புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன், தொழில் முன்னேற்றம், கம்யூனிகேஷன் திறன் இவை அனைத்தையும் ராக்கெட்டில் ஏற்றுவதைப் போன்று வேகத்தில் உயர்த்தும். பொதுவாக புதன் மிக சுறுசுறுப்பு கொண்ட கிரகம். அதே நேரத்தில் அது தயக்கம், தடை, முடிவெடுக்கும் குழப்பம், ஓவர் திங்கிங் இவற்றையும் உருவாக்கும். அந்த முடிச்சுக்களை சித்தி விநாயகர் தன் சக்தியால் முழுவதுமாக சுத்தம் செய்து விடுகிறார். மும்பையின் வாழ்க்கையின் வேகத்துக்கு இணையானது இந்த கோவிலின் ஆற்றலும். ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் புதன் கிரகத்தின் அதிர்வை உடையவர்கள்.
இவர்கள் கூர்மையான புத்திசாலிகள், ஆனால் எளிதில் கவனத்தை சிதற விடுபவர்கள். பல யோசனைகளில் சிதறிப்போகும் டெண்டன்சியை கொண்டவர்கள். எப்போதுமே கெரியர் குரோத்தை தேடி ஓடுபவர்கள். Business, media, communication, travel base துறைகளில் திறமை கொண்டவர்கள். இவர்கள் சித்தி விநாயகரை தரிசித்தால் மனத்தெளிவு, கூர்மை, தொழில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள், தடைகள் அகற்றம் இவைகளை மிக வலுவாக பெறுவார்கள் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் அசாம் மாநிலத்தின் சக்தியான காமாக்யா தேவியுடன் தொடர்புடையவர்கள். காமாக்யா ஆலயம் ஒரு கோவில் மட்டுமல்ல, அன்பு, ஈர்ப்பு, அழகு, வளம் இந்த நான்கு சக்திகளின் உயிர் துடிப்பு நிறைந்த தெய்வத்தலம். அசாமின் நீலமலை உச்சியில் அமைந்திருக்கும் இந்த தலம் இந்தியாவின் மிக பழமையான மற்றும் மர்மமான தாந்திரீக சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இங்கு வழிபடப்படும் தேவியின் ஆற்றல் ஒரு மனிதனின் உள்ளுணர்வை தெளிவாக்கி, உறவுகளை சமப்படுத்தி, அன்பையும் அமைதியையும் இயல்பாகவே வாழ்க்கைக்குள் வரவழைக்கும். காமாக்யா தேவியின் சக்தி மென்மையானது, ஆனால் ஆழமானது. மாற்றத்தை மெதுவாக நாம் அறியாமலேயே வாழ்க்கையை அழகாக வடிவமைக்கக்கூடியது. மேலும் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் சுக்கிரன் அதிர்வை கொண்டவர்கள். இவர்கள் பெரும்பாலும் உறவு சவால்கள், மன நெருக்கம், உணர்ச்சி காயங்கள், ஏமாற்றம், குடும்பத்தில் சமநிலை குறைவு, தன்னம்பிக்கையின்மை, அதிக உணர்ச்சி வசப்படுதல் இவைகளை அடிக்கடி அனுபவிப்பார்கள். இவர்கள் காமாக்கியா தலத்திற்கு சென்றால் அன்பு, குடும்பத்தில் சந்தோஷம், ஈர்ப்பு, அழகு, பொருளாதார வளம், மன அமைதி இவற்றை தாய் காமாக்கியா அருள்வார். சுக்கிரன் உருவாக்கும் குழப்பங்களை மாற்றி அமைக்கும் திறன் காமாக்கியா தேவியிடம் மட்டுமே உள்ளது. ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் உஜ்ஜைனின் அதிபதி தலமான மகாகாலேஸ்வரருடன் ஆழமான தொடர்பை கொண்டவர்கள். மகாகாலேஸ்வர் ஒரு சாதாரண ஜோதிர்லிங்கம் அல்ல, காலத்தையே நிறுத்திவிடும் அகண்ட சிவசக்தி தலம். உஜ்ஜைனில் இருக்கும் இத்தலம் சிவபெருமானின் மகாகால ரூபம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் பரமரூபம். ஆனால் இந்த தலத்தின் ஆற்றல் ஒரு மனிதனின் ஆன்மீக விழிப்பு, தபசக்தி, உள்ளுணர்வு, கர்ம சுத்திகரிப்பு இவற்றை ஆழமாக எழுப்பும். இந்த தலம் கேது கிரகத்தின் சக்தியை சமப்படுத்தும் இந்தியாவின் மிக வலுவான ஆன்மீக மையங்களில் ஒன்று. கேது கொடுக்கும் தனிமை, குழப்பம், திடீர் திசை மாற்றம், ஆன்மீக போராட்டங்கள், மனதின் இரு மனதின் இருட்டான அடுக்குகள் இவை அனைத்தையும் மகாகாலர் ஒரே நொடியில் ஒளியாக மாற்றிவிடுவார் என்பது மரபு.
மேலும் ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் கேதுவின் அதிர்வை கொண்டவர்கள். இவர்கள் பெரும்பாலும் ஆழமான சிந்தனை, ஆன்மீக இயக்கம், திடீர் வாழ்க்கை மாற்றங்கள், தனிமை உணர்வு, வாழ்க்கை திசை தெரியாமை, கடந்த கர்மாவின் பலன் இவற்றை அனுபவிப்பார்கள். இவர்கள் மகாகாளேஸ்வர தலத்துக்குச் சென்றால் தெளிவு, விடுதலை, கர்ம நிவர்த்தி, ஆன்ம வலிமை, தீய சக்திகளில் இருந்து பாதுகாப்பு இவற்றை சிவபெருமான் அருள்வார். கேது உருவாக்கும் இருளை மகாகாலர் தீப்பொறி போல ஒளியாக மாற்றும் இந்தியாவின் மிக அதிசய தலம்தான் இந்த ஆலயம். இந்த கோவில்களெல்லாம் உங்கள் பிறவியின் அதிர்வுடன் நேரடியாக இணைக்கப்பட்ட சக்தி நிலையங்கள். ஒரே ஒரு முறை இந்த கோவில்களில் நீங்கள் நின்றாலே வாழ்க்கை புது பக்கமாக வழியை காட்டும். எல்லாம் சரி, நான் வசிப்பதோ இங்கே மதுரையில், ஈரோட்டில், திருநெல்வேலியில். நான் எப்படி உஜ்ஜயினிற்கும் குஜராத்திற்கும் மும்பைக்கும் ஹிமாச்சலத்திற்கும் செல்வது என்ற எண்ணம் உங்களில் பலருக்கும் வரும். அதற்கான ஒரு தீர்வு உள்ளது. நீங்கள் உங்களின் கோவில்களுக்கு செல்ல முடியாவிட்டாலும் அந்த தெய்வத்தின் சக்தியை உங்கள் வீட்டிலேயே வரவழைக்கலாம். இது முழுக்க முழுக்க நம் மனதை பயன்படுத்தி அந்த பலனை பெறும் தாந்திரீக வழிபாட்டு முறையோடு தொடர்புடையது. உங்களுடைய பிறந்த தேதி எண்ணுக்கான தெய்வ நாமத்தை தினமும் நூத்தி எட்டு முறை ஜெபம் செய்யுங்கள். அதுவே அந்த சக்தியுடன் நேரடியான இணைப்பை உருவாக்கும். அந்த ஆலயத்தின் தெய்வ படம் அல்லது லிங்கத்தை வீட்டில் வைத்து ஒரு சிறிய தீபம் ஏற்றினாலே மன அதிர்வு அந்த கோவிலின் அதிசய சக்தியுடன் ஒத்திசைவாகும். உங்கள் எண்ணை ஆட்கொள்ளும் கிரகத்திற்கு பொருந்திய நவகிரக பூஜை அல்லது அந்த கோளுக்கு சிறிய தீபம் ஏற்றினால் அதிர்வை சமப்படுத்தும். சாத்தியமானால் அன்னதானம் அல்லது எவருக்கும் செய்யும் சிறிய உதவி கூட கோவிலில் பெறும் பெரும் புண்ணியத்தை உங்கள் வாழ்க்கைக்குள் கொண்டு வரும். உங்கள் எண்ணுக்கான மந்திரத்தை ஒரு மண்டலம், அதாவது நாற்பது நாட்கள் ஜெபம் செய்தாலே உடல் அங்கு செல்லாவிட்டாலும் மனம் அந்த கோவிலின் கதவை தாண்டிவிடும். வேண்டுமென்றால் ஒரு நாள் உபவாசம் செய்து மனதளவில் அந்த தலத்தை நினைத்து நமஸ்காரம் செய்தாலே உங்கள் ஆன்மா அந்த சக்தியோடு இணைந்துவிடும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அந்த குறிப்பிட்ட கோவிலுக்கு உங்கள் உடல் செல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் மனம், உங்களின் நம்பிக்கை, ஜபம், தீபம், தானம் ஆகியவற்றின் மூலம் அந்த தெய்வ சக்தியை உங்கள் வீட்டுக்குள்ளேயே கொண்டு வரும். முயற்சி செய்து பாருங்கள். நன்றி.